15-20 ஆண்டுகளுக்கு முன்பாக தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக இங்கே 2 போர் போட்டிருப்பேன். இந்த இருக்க ஒரு போர், இதுக்கு பின்னாடி ஒரு போர் இருக்கும். இது குவார்ட்சைட் ஹில்லக். இது ஒரு வருஷம் மழை இல்லை, ஆனால் போர் வளம் அது. இந்த குவார்ட்சைட் ஹில்லக் ஏரியா வந்து வடக்கு 55 டிகிரி மேற்குங்கிற கோணம் இருக்கும். தண்ணி நிறைய இருக்கும்.
என்ன ஒர்க் பண்ணீங்க?
வாட்டர் போர்டு நீங்கள் வாட்டர் டேங்க் கட்டி இருக்கு இல்லையா?
ஆ, அதான் கேட்குறேன். எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, அதான் கேட்குறேன்.
வாட்டர் டேங்கு அதெல்லாம் அதுக்காக முன்னாடி போர்வெல் கிணறு உருவாக்குற எல்லா பக்கமும் வந்திருப்பேன்.
ஆ, சரி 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 சரி. அங்கே ஊத்துமலைக்கு வரீங்களா? வாட்ரு ஆ, பார்த்துருக்கேன், இருக்குது, அதான் கேட்குறேன்.
ஆமாம், எல்லா ஏரியா நான் போர் போடாத ஊரே இருக்காது.
நம்ம ஒரு வளர்ந்தால் ஒரு நாள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா?
ம்
ஊத்துமலையில் ஒரு வாட்டர் போர்டு இருக்குல்ல, ஒரு வளர்ந்தால் இருக்கா அவர்?
ஆமாம் சார். இது ஆத்தண்ணி சம்பு.
ஆ, ஆமாம், சம்பு.
ஆத்தண்ணியை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஃபுல்லாக போர்வெல் கிணறு தண்ணி தான்.
சரி சரி சரி.
இந்த ஊருக்காக நான் போட்டது 2 போர் அந்த மலையடி வாரத்தில்.
ஆ, அப்படியா?
இதுக்கு அடுத்து ஒரு ஊர் உண்டு. என்ன ஊர்?
ஏந்தலூர்.
ஏந்தலூர்.
ஏந்தலூர். ஏந்தலூர் தெருக்குள்ளே ஒரு போர்.
ஆ,
அது 100 to 200 அடிக்குள்ளே பாறை முறிஞ்சு வந்தது. 3.5 இன்ச்சு தண்ணி அது. நாச்சியார்புரம் ரொம்ப சுமார் தான். கீழே வீரானா கிணறு வெட்டி கொடுத்தேன் அந்த மெயின் ரோட்டு ஓரத்தில் குளக்கரையில்.
ம்.
பட் இங்கிட்டு போகிற ஒரு ஊர் சொன்னீங்களே, என்ன ஊர்?
எழுத முடியாது, எழுத முடியாது.
ஏன் இருதயமுடையார் குளம்.
இந்த ரோடு பார்த்தீங்களா?
அதெல்லாம்
இந்த ரோடு நான் உங்கள்கிட்ட சொன்னேன், இரதமுடையார் குளம் ரோடு. இது நேராக போனீங்கன்னா இரதமுடையார் குளம் தான்.
ஆமாம், அங்கே இருதயமுடையார் குளத்துலலாம் ஆழத்தில் போய் தண்ணி வரும்.
ம்.
600 to 800 அடிக்குள்ளே தண்ணி வரும்.
அப்படியா?
அந்த மாதிரி இது அந்த அம்சம். அதுக்கு அடுத்து ஒரு ஊர் உண்டு
ஊத்துமலை இந்த சைடு போனால்
இல்லை,
கலங்கல்.
ஊத்துமலை.
ரதமுடையார் கலங்கல்.
கலங்கல்.
இல்லை, கரையலூர், கரையலூர், கரையலூர்.
கலங்கலா இல்லை இன்னொரு ஊர் உண்டு. என்ன ஊர்?
கரலூர்.
கரையாளனூர்.
ஆ,
அதெல்லாம் 200 அடி 300 அடிக்குள்ளே தண்ணி வந்துடும். இன்னொரு ஒரு குறிச்சாம்பட்டி.
குறிச்சாம்பட்டி. ம்.
குறிச்சாம்பட்டி
குறிச்சாம்பட்டி வந்து அதுவும் அப்படி தான், 400 to 600 அடிக்குள்ளே தான் தண்ணி வரும்.
600 அடி.
ம்.
தண்ணி வந்தால் நிறைய வரும்.
காலேஜில் 75 அடியில் இருக்குல்ல.
இங்கிட்டு ஃபுல்லாக கருங்கல் பாறை தம்பி.
ம். ம்.
இந்த கீழே வரணும் முன்னோக்கி போக போக பாறை கருங்கல் பாறையாக மாறிடும். மேலே வர்ற தண்ணி தான்.
இப்போ அந்த போர் வந்து பார்த்தீங்கன்னா, உள்ள ஒரு போர் இருக்குது.
ம்.
55 அடியில் லேசாக வந்துச்சு, சவரியாக வந்துச்சு. அதுக்கடுத்து தண்ணி இல்லை. அதுக்கடுத்து 150 அடியில் லைட்டாக சவரி, அதுக்கு கீழே தண்ணி இல்லை. இப்போ 350 அடி இருக்குது அந்த போர்.
ஆ, வீட்டு தேவையான தண்ணியாக தான் கொடுக்கணுமே.
வீட்டு தேவை கொடுக்கு. இப்போ இந்த வீட்டுக்கு வேலை ஃபுல்லாக எடுத்ததுனால இப்போ தண்ணி இல்லை.
ம் ம். வீட்டுக்கு தேவை ஒரு நாளைக்கு 2000 லிட்டர் தண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். நீங்கள் சொல்கிற கணக்குக்கு சகதி தானே வந்துச்சு.
ம்.
ஒரு நாளைக்கு 1000 லிட்டர்லேருந்து 2000 லிட்டர் தண்ணி கிடைக்கும். சீனிக்கல் பாறை முறிஞ்சால் மட்டும் 3 இன்ச்சு தண்ணி வந்துடும். நிமிடத்துக்கு 130 லிட்டர் தண்ணி வந்துடும். இந்த ஏரியாவில் அதிக தண்ணி வந்தது இந்த 2 போரும் ஏந்தலூர் போரும் தான்.
ம். ம்.
ஜெயக்குமார்னு ஊத்துமலை வாத்தியார் தோட்டம் இருக்குது தெரியுமா, ஆச்சாரபுரம்.
ஆமாம் ஆமாம், தெரியும்.
அவர் எத்தனை போர் போட்டு பாரு கணக்கு இல்லாமல்.
ரெட்டியார்பட்டி.
ம்.
ரெட்டியார்பட்டி.
ரெட்டியார்பட்டி ஊர் ஜெயக்குமார் வேலைக்காரில் அவருக்கு அவர் கணக்கில்லாத போர் அவருக்கே எண்ணிக்கை தெரியாது.
ஆமாம் ஆமாம். ஆ, ஊத்துமலை ஸ்கூலில் வேலைங்க. ஆ
நான் கொடுத்த 2 போரோ 3 போராக தான் அவருக்கு ஓடிட்டுருக்கு.
சரி சரி. இடம் 20 ஏக்கர் இருக்குது.
20 ஏக்கருக்கு மேலே இருக்கும்.
மேலே.
டிராக்டரு, ஜேசிபி எல்லாம் வச்சுருப்பார்.
ஆ
அங்கேயே தான் கிடப்பார். ஸ்கூலு முடிஞ்சால் இங்கே,
இங்கே
அதான் அந்த குறிச்ச அந்த இது இந்த ஊருக்கு கிளக்கூடிய அந்த கரையை ஒட்டி கிணறு இருக்குது, அந்த கிணறு தானே?
இங்கே முடிஞ்சால் அந்த குளத்து கரையை ஒட்டி அவர் 20-25 ஏக்கர் இடம்.
கரையை ஒட்டி.
நல்ல ஆர்வமான விவசாயி.
இல்லை, அவர் அந்த ஃபீல்டில் இருந்துக்கிட்டு அந்த விவசாயத்தில் இது பண்ணுதார்.
ஏமா கணக்கில்லாத போர். இப்போ நான் அவருக்கு நான் கொடுத்த 3 போர் தான் அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
வான்கோழிலாம் வச்சு வளர்த்தாப்புல.
அதில் ஒரு சைடு
500 அடி போட்டு போகிற
அவர் 500 மேக்ஸிமம் 500 600 அடி.
காலாட்சியில் எப்படி 75 அடியில் தண்ணி வருது?
எந்த காலேஜு?
அந்த நீங்கள் சொல்கிறீங்களா ரெட்டியார்பட்டி போகிறீங்களா, அதுக்கு இந்த சைடில் ஒரு சின்ன பெரிய இந்த என்ன காலாட்சி மாப்பிள்ள?
அந்த ஸ்கூல் பக்கம்லாம் தண்ணி வராது.
வடக்காலாச்சு தெற்கலாச்சு
ஆ, ஸ்கூல் பக்கம் இல்லை,
அந்த ஸ்கூல் பக்கம் வராது.
ரெட்டியார்பட்டி அண்ணா அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூலு.
இந்த இல்லை நம்ம ரைட் சைடில்.
அது இங்கே நான் பார்த்தது கிடையாது.
ஆமாம்.
கடங்கநேரி இருக்குல்ல அண்ணாச்சி, கடங்கநேரி விளக்கு ஒன்று இருக்கா?
ஆமாம் ஆமாம்.
அந்த விளக்கு தாண்டோன்னா ஒரு விளக்கு வரும் பாருங்க.
அதில் கொஞ்சம் கீழே போய் தண்ணி வரும். 300 அடி கீழே தண்ணி வரும்.
அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன இந்த பாறை வெள்ளைப்பாறை.
செடிக்குள்ளே வரும், அதில் தண்ணி வரும்.
ஆ
அந்த ஓடை, ஒரு ஓடை ஒன்று போகும்.
ஆ, ஓட அதே தான் அதே தான்.
ம்
அதுக்குள்ளெல்லாம் நிறைய ஒரு 300 அடிக்கு கீழே தண்ணி வரும்.
தண்ணி நல்லா இருக்கு. ஆ
அது சீனிக்கல் பாறை கொடி தான். அது அனைவரும் இந்த கொடி தான் இருக்கும். இந்த கொடியினுடைய தொடர்ச்சியாக தான் இருக்கும்.
ம் ம். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா இந்த இதில் ஒரு போர் கிடக்கு அண்ணா, அதில் பாருங்க அந்த போர், அது நல்ல தண்ணி. நான் இதில் இந்த விட்டு ம்
அந்த சரம் நமக்கு வராது. என்ன அந்த சரம் மாறிடும். இப்போ அந்த ரெண்டு பக்கமும் ஸ்கேன் எடுக்கும்போது உங்கள் இடத்தினுடைய லட்சணம் என்னென்னு தெரிஞ்சிடும்.
ம் ம்
இது 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம் ம்.
இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் தெரிஞ்சிடும். இந்த முதல் ஸ்கேன் முடிவில் 5.75 மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு இடம் அடையாளம் வந்திருக்கு. 80 மீட்டர்லேயும் 120 மீட்டர்லேயும் பிரேக் காணப்படுது. அதுக்கு நேராக இங்கே சைடில் தான் செப்டி டேங்க் கிடக்கு. அந்த செப்டி டேங்க் பாதிப்பு இல்லை அப்படின்னா தண்ணி நிறைய வர வாய்ப்புள்ள இடம் அது. செப்டி டேங்க் பாதிப்புனால அது காட்டுதான்னு ஒரு சின்ன டவுட் இருக்குது. இப்போ வீட்டுக்கு இந்த சைடு இது இங்கே ஒன்றும் டிஸ்டர்பன்ஸ் இல்லை. இங்கே வர ரிசல்ட் அப்படின்னு நம்பலாம்.
ஆ சரி, ஆ சரி சரி, நின்னுமையா விட்டுருந்தேன்.
வீட்டுக்கு இந்த சைடு ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இது என்ன திசை தம்பி?
இது பக்கம் வடக்க பார்த்துருக்கு.
வீடு எங்கே நோக்கி இருக்குது? வடக்க பார்த்துருக்கு. வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. மேற்கு புறம், வீட்டுக்கு மேற்கு புறம். இது ரெண்டாவது ஸ்கேன். கிழக்கு புறமாக ஏற்கனவே பார்த்து ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதே சாரம் இங்கே முன்பக்கம் இங்கே கிராஸ் ஆகணும். இங்கே முன்பக்கத்தில் அது எஃபெக்ட் வருதான்னு தெரியணும்.
அதை 200 மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, ரெண்டாவது ஸ்கேன். இதில் வர்ற ரிப்போர்ட்டை அப்படியே நம்பலாம். ஏன்னா இதில் ஒரு டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
இங்கிட்டு உள்ள குளியல் தொட்டி அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுல்ல, எதுவும் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
இந்த டெக்னாலஜியில் பக்கத்தில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸு இல்லாமல் இருக்கிறது இப்போ பார்க்கணும் நம்ம, அதான் முக்கியம்.
ஆ. ம் ம்.
இந்த மாதிரி தன் தரையில் ஒரு இது இருக்காது, அப்படியே நெத்தி அடியாக ரிசல்ட் வரும்.
ம் ம் ம். சரி.
நேற்று ஒரு போர் போட்டிருக்காங்க, இது வரைக்கும் அவர் போரே போடாத இடம் அந்த தோட்டத்தில்.
ம். சரி. சரி.
உடையார்குளம் என்னுடைய யூடியூப் சேனலில் பாருங்கள்.
ஆ ஆ ஆ.
பட் கரெக்டாக சொன்னேன், 200 அடிக்குள்ளே தண்ணி வரும், எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு.
ம்.
அடிச்சு 60 அடியிலே கொஞ்சம் தண்ணி வந்திருக்கு. பட் கீழே போக போக ராடு சிக்கிக்கிட்டே இருந்திருக்கு.
ம் ம் ம்.
போர் போட முடியல போட முடியல, எப்படி 200 அடி போட வச்சுருங்கன்னு.
ம் ம்.
180 அடி கடந்து தண்ணி பொங்கிட்டு தண்ணி எவ்வளோ தண்ணி வந்திருக்குன்னு பாருங்கள்.
அப்படியா? ம் ம்.
எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லைன்னு வைங்க, அப்படியே அதில் வர்ற ரிசல்ட் அப்படியே நம்பலாம்.
ம் ம். ம்.
முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு நல்ல அருமையான ரிப்போர்ட் வந்திருக்கு. ஆனால் செப்டிக் டேங்க் பாதிப்பு இருக்குமோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது. இது மேல்புறம் பார்த்தா ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட், அதில் ஒன்றுமே அடையாளம் வரல. ஸோ இந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட் மேலே வர்ற சந்தேகம் இன்னும் அதிகரிக்கு. ஏன்னா ரெண்டாவது ஸ்கேனில் அந்த பாதிப்பு எதுவுமே இல்லை, ஒரு இடம் கூட அடையாளம் வரல. வேறு வழி இல்லை, அந்த முதல் ஸ்கேனில் தான் போர்வெல் போட்டு முதல் ஸ்கேனில் தான் போர்வெல் போட்டு பார்க்க வேண்டிய நிலமை இருக்குது. அது சந்தேகம் இருந்தாலும் வேறு வழி இல்லை.